வணக்கம் மக்களே, உங்க கையில ஒரு லட்ச ரூபாய் இருந்தா போதுங்க, இந்த வண்டி எடுக்கலாம். வெறும் ஒரு லட்ச ரூபாய் கொண்டு வாங்க, இந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டே இருங்க. தமிழ்நாடு ஃபுல்லா அந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர், வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாப் எண்ட் மாடலுங்க. உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt set, sun roof, button start, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஸோ இந்த வண்டியில இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, ஆஸ்டா வேரியன்ட்டு. ஸோ ஹூண்டாய் பொறுத்த வரைக்கும் ஆஸ்டா தான் டாப் எண்ட் மாடல். இந்த வண்டியில எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வெறும் ஒரு லட்சம் முன்பணம் கட்டி இந்த வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ, புதுசாக. அடுத்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே கம்பெனி அலாய்வீல், இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. பெட்ரோல் வண்டி உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டிங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்றாங்க. இதுவுமே நெகோசியபிள் பிரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.